எல்லாருக்கும் வணக்கம். நாம நம்ம பிள்ளைங்க கிட்ட பேசுற வார்த்தைகளுக்கு எவ்வளவு சக்தி இருக்குன்னு என்னைக்காவது நிதானமா யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? நாம ரொம்ப சாதாரணமா போகிற போக்குல சொல்ற ஒரு சின்ன வார்த்தை கூட அவங்க மனசுல எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்னு இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். நம்மளோட ஒவ்வொரு சொல்லும் அவங்க எதிர்காலத்தை எப்படி உருவாக்குது, அவங்க மனநிலையை எப்படி வடிவமைக்குதுன்னு வாங்க சேர்ந்து புரிஞ்சுக்கலாம். இந்த கேள்விய ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். நாம அன்புல சொல்ற வார்த்தையா இருந்தாலும் சரி, இல்ல கோபத்துல சொல்ற வார்த்தையா இருந்தாலும் சரி, அது அவங்க மனசுல ரொம்ப ஆழமா பதியும். அப்போ நம்ம வார்த்தைகள் அவங்கள உருவாக்குதா இல்ல உடைக்குதா? இந்த ஒரு கேள்விதான் இந்த முழு உரையாடலோட மையப்புள்ளியே. சரி, முதல்ல நாம பெரும்பாலும் கவனிக்காம சொல்ற ஆனா புள்ளைங்களோட மனசுல பெரிய பாதிப்பை ஏற்படுத்துற சில வார்த்தைகளை பத்தி பார்க்கலாம். இதுல பல விஷயங்களை நமக்கு தெரியாமலேயே நாம தினமும் சொல்லிட்டு இருக்கலாம்.
இது நம்மள பலரும் சொல்ற ரொம்ப பொதுவான ஒரு வாக்கியம் இல்லையா? குழந்தைங்க ஏதாவது ஆசையா கேட்கும்போது நாம சட்டுன்னு இதை சொல்லிடுறோம். ஆனா அது பணத்தை பத்தி ஒரு விதமான பதட்டத்தையும் குற்ற உணர்ச்சியும் அவங்களுக்குள்ள விதைக்குது. ஓ, பணம் கிடைக்கிறது அவ்வளோ கஷ்டம் போல, அதனால நாம் ஆசைப்படுறதே தப்பு அப்படிங்கிற ஒரு எதிர்மறை எண்ணத்தை அவங்க மனசுல இது உருவாக்க ரொம்பவே வாய்ப்பு இருக்கு.
படிக்கலைன்னா உருப்படாம போயிடுவ. ஐயையோ, இந்த ஒரு வார்த்தை ஒரு குழந்தையோட முழு மதிப்பையுமே அவங்களோட படிப்புல மட்டும் கொண்டு வந்து நிறுத்திடுது. வாழ்க்கை வீணாயிடும்னு சொல்றது அவங்க மேல எவ்ளோ பெரிய அழுத்தத்தை உருவாக்கும்னு யோசிச்சு பாருங்க. இது ஜெயிக்கணுங்கிற ஊக்கத்தை விட தோத்துடுவோமோங்கிற பயத்தை தான் அவங்களுக்கு அதிகமா கொடுக்கும். இதுவும் அதே மாதிரி தான். ஊக்கப்படுத்துறதுக்கு பதிலா பயத்தை ஒரு கருவியா பயன்படுத்துறது. உழைப்போட முக்கியத்துவத்தை நாம கண்டிப்பா சொல்லிக் கொடுக்கணும். ஆனா இப்படி பயமுறுத்தி சொல்றது எதிர்மறையான விளைவுகளை தான் உண்டாக்கும். வாழ்க்கையோட மோசமான பக்கத்தை காட்டி மிரட்டுறதுக்கு பதிலா உழைப்பால் கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்களை காட்டி வழிகாட்டலாமே.
இது மாதிரி உறுதியா ஒரு எதிர்மறையான கணிப்பை நாம சொல்லும்போது அதுவே அவங்க மனசுல பதிஞ்சு அவங்கள அறியாமலேயே அவங்க அதை நோக்கி நகர ஆரம்பிச்சிடுவாங்க. ஒரு குழந்தையோட குணத்தை திமிருன்னு முத்திரை குத்துறது அவங்க தங்களை தானே ஒரு கெட்டவங்களா பாக்குறதுக்கு வழிவகுக்கும். சரி, நாம எதையெல்லாம் தவிர்க்கணும்னு இப்ப பார்த்தோம். இப்போ அதுக்கு பதிலா என்ன மாதிரியான சக்தி வாய்ந்த நேர்மறையான வார்த்தைகளை பயன்படுத்தலாம்னு பார்க்கலாம். இதுதான் உண்மையான மாற்றத்தை உருவாக்கும். பயத்துக்கு பதிலா நம்பிக்கையை விதைக்கிற வார்த்தைகள்.
சரி, இதுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போலாம். உழைக்கலனா பிச்சை தான் எடுக்கணும்னு சொல்றது வறுமைய பத்தின பயத்தை காட்டுது. ஆனா அதுக்கு பதிலா நல்லா உழைச்சா நிறைய சம்பாதிக்க முடியும்னு சொல்லி பாருங்க. இது உழைப்பின் மூலமா கிடைக்கிற வளர்ச்சிய பத்தின நம்பிக்கையை கொடுக்குது. பாத்தீங்களா, ஒரே நொடியில ஒரு எதிர்மறையான எச்சரிக்கையிலிருந்து நம்ம உரையாடல் ஒரு நேர்மறையான வாய்ப்புக்கு மாறுது.
ஆக இங்க முக்கியமான விஷயம் என்னன்னா, பணப்பற்றாக்குறைய பத்தி நாம புலம்புறத விட்டுட்டு உழைப்பின் மூலம்தான் பணத்தோட மதிப்பு புரியும்னு ஒரு முக்கியமான வாழ்க்கை பாடத்தை சொல்லிக் கொடுக்கறோம். இது அவங்களுக்கு பணத்தையும் மதிக்க கத்துக் கொடுக்கும், உழைப்பையும் மதிக்க கத்துக் கொடுக்கும்.
இந்த மாற்றத்தை கொஞ்சம் கவனிங்க. ஒரு பக்கம் பயமுறுத்தல், இன்னொரு பக்கம் வெற்றிக்கு ஊக்கமளிக்கிற ஒரு வழி. உருப்படாம போயிடுவாங்கிறது ஒரு தீர்ப்பு மாதிரி, ஆனா நல்லா முன்னுக்கு வரலாங்கிறது ஒரு வாய்ப்பு. இந்த சின்ன வார்த்தை மாற்றம் ஒரு குழந்தையோட உலகத்தையே மாத்துற சக்தி கொண்டது.
இங்க இருக்கிற முரண்பாடு ரொம்ப ஆழமானது. ஒரு பக்கம் ஒரு குழந்தைய தாழ்வா பேசி அவங்க எதிர்காலத்தையே முடக்க பாக்குறோம். இன்னொரு பக்கம் அவங்க திறமை மேல அசைக்க முடியாத நம்பிக்கை வைக்கிறோம். ஒன்னு அவங்கள உடைக்குது, இன்னொன்னு அவங்களுக்கு சிறகுகளை கொடுக்குது. ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்மளோட நம்பிக்கை தான் அவங்களோட தன்னம்பிக்கையா மாறும்.
சரி, இந்த நேர்மறையான வார்த்தைகளுக்கு பின்னாடி இருக்கிற முக்கிய கொள்கைகளை என்னென்னு பார்க்கலாம். இந்த நல்ல வார்த்தைகளை நம்ம எப்படி நம்ம அன்றாட வாழ்க்கையில ஒரு பழக்கமா மாத்திக்கிறதுன்னு இது நமக்கு வழிகாட்டும்.
இங்க 4 முக்கியமான விஷயங்கள் இருக்கு. முதல்ல அவங்க முயற்சியை பாராட்டுங்க, ரிசல்ட்டை மட்டும் இல்ல. ரெண்டாவது, எதிர்காலத்தை பத்தி நம்பிக்கையோட பேசுங்க, நிறைய சாத்தியக்கூறுகள் இருக்குன்னு காட்டுங்க. மூணாவது, உழைப்பு மற்றும் பணத்தோட மதிப்பை ஆக்கப்பூர்வமா சொல்லிக் கொடுங்க. கடைசியா, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம், அவங்க திறமை மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்குன்னு திரும்ப திரும்ப உறுதிப்படுத்துங்க.
இந்த உரையாடலோட இறுதியில உங்களுக்கான ஒரு கேள்வி. நாம பார்த்த இந்த விஷயங்கள்ல இருந்து இன்னிக்கே உங்க வீட்ல உங்க பிள்ளைகள்கிட்ட நீங்க மாத்த போற அந்த ஒரு எதிர்மறை வாக்கியம் என்ன? அதுக்கு பதிலா என்ன நேர்மறையான வார்த்தையை பயன்படுத்த போறீங்க? ஒரு சின்ன மாற்றம் கூட ஒரு பெரிய தொடக்கமா இருக்கலாம். யோசிச்சு பாருங்க.